ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்ககிட்ட வந்து கப்பு இல்லைன்னு உங்களுக்கு யார் சொன்னது? ஆல்ரெடி நாங்கள் வந்து கப்பு வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆர்சிபி கேப்டன் படிடார் வந்து பேசியிருக்காரு. சும்மாவே ஆர்சிபியை ஃபேன்ஸ் வந்து ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ ட்ரோல் பண்ணுறதுக்கான கண்டென்ட்டை படிடாரே வந்து கொடுத்துருக்காரு. அதை பற்றியும் அதே மாதிரி கம்பீர் வந்து நல்லா ஆடிட்டு இருக்க ஒரு முக்கியமான பிளேயர், கம்பீருக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான். இருந்தாலுமே அவரை வந்து பழைய வீக்னஸை மைண்டில் வச்சுக்கிட்டு எடுக்காமல் அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல அடுத்த சீசன்லேயும் தலை dhoni ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. பட் வந்து அதுக்கு மாற்றாக இன்னொரு முக்கியமான வீரர் வந்து வெளில அனுப்பலாம், இனிமேல் இவரை நம்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயரை வெளில அனுப்ப போகிறாங்க. அந்த பிளேயர் யார் அப்படின்னு தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஐபிஎல்ல வந்து அதிகமாக ட்ரோல் பண்ணுற ஃபேன்ஸ் வந்து எந்த அணியை கிண்டல் பண்ணுவாங்கன்னா ஆர்சிபி டீமை தான். ஏன்னா 18 வருஷத்தில் ஒரு முறை கூட அவங்க வந்து கப்பு வாங்கலை. அதுலேயும் வந்து கப்பு வாங்கலை அப்படின்னாலுமே கூட பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்றுட்டாங்க அப்படின்னாலே ரொம்ப அதிகமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. பட் இருந்தாலும் வந்து மற்ற அணி ரசிகர்களுக்கு வந்து அது வந்து கொஞ்சம் கடுப்பாக வந்து இருக்கும். அதனால் பயங்கரமாக வந்து ஆர்சிபி டீமை வந்து கலாய்ப்பாங்க. அதுலேயும் வந்து எப்பப்போல்லாம் வந்து சிஎஸ்கே வந்து சீன்றாங்களோ ஆர்சிபி ஃபேன்ஸு, அப்போல்லாம் சிஎஸ்கே ரசிகர்கள் வந்து ஆர்சிபி டீமை வந்து விட மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரே பாயிண்ட் தான், ஒரு கப்பாச்சும் வாங்குனீங்களா அப்படின்னு வந்து சிம்பிளாக கேட்டு வந்து இன்சல்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சூழலில் இப்போ வந்து படிடார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்ககிட்ட கப்பு இல்லைன்னு உங்களுக்கு யார் சொன்னால், எங்கள் மகளிர் டீம் வந்து ஆல்ரெடியே கப்பு வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி படிடார் வந்து பேசியிருக்காரு. அதாவது வந்து நீங்கள் கப்பு வாங்குறீங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் விஷயம். மகளிர் டீமோட வெற்றியெல்லாம் வந்து உங்கள் வெற்றியை வந்து கொண்டாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு படிடார் சொன்ன அந்த ஒரு விஷயம். அதாவது ஒரு ஒரு சீசன்லையுமே ஈசலா கப் நமதே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து உற்சாகத்தோடு வருவாங்க. பட் சீசனோட எண்டில் ஆர்சிபிக்கு ஃபேவர் அது வந்து போகாது. கடந்த சீசன்லேயும் பிளே ஆஃபுக்கு போனாங்க, ஆனால் வந்து கப்பு வாங்க முடியலை. பட் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து நல்லா ஆடிட்டு இருக்காங்க. பட் ஆர்சிபி கப்பு வாங்குறது அந்த இயற்கைக்கே பிடிக்கல போல். ஏன்னா இதற்கு முன்னாடி 2021 டைமில் இதேமாதிரி நல்ல ஃபார்மில் இருந்தாங்க. அப்போ வந்து ஐபிஎல் வந்து இந்த கொரோனா பீரியட் இருந்தப்போ பாதியோட ஸ்டாப் பண்ணிட்டு திரும்ப வந்து ரெஸ்யூம் பண்ணி நடத்துனாங்க. அப்போ வந்து ஆர்சிபியில் இருந்த பிளேயர்ஸ்லாம் ஃபார்ம் அவுட் ஆகிட்டாங்க. இந்த முறையும் பார்த்தீங்கன்னா ஐபிஎலுக்கு வந்து கொஞ்சம் கேப் விட்டுருச்சு. அதே சூட்டோட சூட்டாக நடத்தியிருந்தாங்கன்னா ஆர்சிபி வந்து நீட்டாக வந்து போயிருப்பாங்க. இப்போ வந்து சில ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் ஆர்சிபியில் வந்து மிஸ் ஆவாங்க. அதனால் இந்த மாதிரி ஆர்சிபி கப்பு வாங்குவாங்களா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. அந்த மாதிரி சூழலில் வந்து மகளிர் அணியினை வாங்கின கப்பை நாங்கள் ஆல்ரெடி கப்பு வாங்கிட்டோம் அப்படின்னு படிடார் சொன்னது மேலும் வந்து ஒரு ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு கண்டென்ட்டாக தான் போயிட்டு வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இங்கிலாந்து அணிக்கு இந்திய அணி வந்து சுற்றுப்பயணம் வந்து போக போகிறாங்க. அதில் வந்து இந்திய ஏ அணியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. சில பிளேயர் நல்லா ஆன சில பிளேயருக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த இங்கிலாந்து சுற்றுப்பயணத்துக்கு முன்னாடி இந்தியா ஏ வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிராக 3 போட்டிகளில் ஒரு ப்ராக்டிஸ் மேட்சஸில் வந்து ஆட போகிறாங்க. அதில் வந்து நம்ம ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வாய்ப்பு வந்து கொடுக்கல. ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து பஞ்சாப் அணியினுடைய கேப்டனாக வந்து இருக்கார். கம்பீருக்கும் ரொம்ப க்ளோஸு. ஏன்னா வந்து கேகேஆர் அணியில் கம்பீருக்கு பிறகு கப்பு வாங்கி கொடுத்த ஒரு கேப்டன் வந்து யார் அப்படின்னா ஐயர் தான். கம்பீர் மென்டராக இருந்து ஐயர் கேப்டனாக இருந்து கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. ஐபிஎல்லை விடுங்க, ஐபிஎல்லை தாண்டி கடந்த வருஷம் நடந்த ரஞ்சி டிராஃபியில் 7 இன்னிங்ஸில் 480 ரன்களை வந்து ஐயர் வந்து அடிச்சிருந்தார். ஓடிஐ கிரிக்கெட்லையுமே நல்லா ஆடி இருந்தார். இப்போ T20லையுமே அவரோட ஸ்ட்ரைக் ரேட் வந்து அதிகரிச்சிருக்கு. ஐபிஎல்ல வந்து அதிரடியாக ஆடுறாரு, டீமையும் வந்து சூப்பராக கொண்டு போயிட்டுருக்காரு, ரொம்ப காமாக இருக்கார். இருந்த போதிலுமே அந்த காம்னஸ் வந்து கம்பீருக்கு பிடிக்கலையோ என்னவோ தெரியல, ஐயருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. ஏன்னா வந்து ஐயருக்கு ஆல்ரெடி வந்து ஷார்ட் பால் பிரச்சனை வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த ஷார்ட் பால் பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணிவிட்டு ஐயர் வந்து இப்போ வந்து ஆடிட்டு இருக்காரு. இப்போ வந்து ஷார்ட் பால் போட்டால் அதை வந்து சிக்ஸராக கன்வெர்ட் பண்ணிடுறாரு. அந்த அளவுக்கு வந்து தன்னை டெவலப் பண்ணி தான் ஐயர் வந்து கொண்டு வந்திருக்காரு. அப்படி இருக்கிறப்ப கூட பார்த்தீங்கன்னா ஐயருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காம ஐயரை வந்து ஓரம் கட்டியிருக்காங்க. இதனால் வந்து இந்த இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தில் ஐயர் வந்து அந்த ஸ்குவாட்லேருந்து மிஸ் ஆவார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு புறம் இந்திய அணியில் வந்து முக்கியமான பிளேயர்ஸாக பார்க்கப்படுற இப்போ ஐபிஎல்ல குஜராத் அணியில் நல்லா ஆடிட்டு இருக்க சுப்மன் கில் மற்றும் சாய் சுதர்ஷன் இவங்க ரெண்டு பேருக்கும் சான்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து ரெண்டாவது போட்டியிலேருந்து ஆடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இந்தியா ஏவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான அந்த முதல் பயிற்சி ஆட்டம் வந்து ஐபிஎல் முடிகிறதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ குஜராத் அணி வந்து பிளே ஆஃப் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப சாய் சுதர்ஷனும் கில்லும் வந்து அதை ஐபிஎல்ல தான் ஆடணும். ஐபிஎல் முடிஞ்ச பிறகு தான் அவங்க இங்கிலாந்து போவாங்க. அதனால் முதல் போட்டியை மிஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது போட்டியிலேருந்து இவங்க வந்து ஆடுவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்த ஏ அணியில் பார்த்தீங்கன்னா கருண் நாயர், சர்ஃப்ராஸ் கான், இஷான் கிஷன், ருதுராஜ் கெய்க்வாட் இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரிஷப் பண்ட் மற்றும் KL ராகுல் இவங்க ரெண்டு பேரும் வந்து மெயின் அணியில் இருப்பாங்க அப்படிங்கிறது இப்போவே உறுதியாயிருச்சு. ஏன்னா virat kohli, rohit sharma ரெண்டு பிளேயர்ஸும் இல்லாததுனால வெளிநாட்டு மண்ணில் நல்லா ஆடக்கூடிய ராகுல், பண்ட் ரெண்டு பேருக்குமே சான்ஸ் கொடுப்பாங்க. ராகுல் ஓப்பனராக ஆடுவார், பண்ட் வந்து மிடில் ஆர்டரில் வந்து ஆடுவார். இப்போ இந்த சீசனில் KL ராகுல் மற்றும் ரிஷப் பண்ட் இவங்க ரெண்டு பேரை விட நல்லா பர்ஃபார்ம் பண்ணி டீமையும் வந்து சூப்பராக கொண்டு போன ஐயர் வந்து ஸ்குவாட்லேருந்து மிஸ் ஆகுறதா வந்து பெரிய ஒரு ஷாக்கிங்காக வந்து இருக்குது. ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா csk பொறுத்த வரைக்கும் வந்து தலை dhoni அடுத்த சீசன் வந்து ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சிருந்த ஐபிஎல் இப்போ திரும்ப ஸ்டார்ட் ஆக போகுது. மொத்தம் வந்து 12 போட்டியில் சிஎஸ்கே ஆடிருக்காங்க. அதில் 9 மேட்ச்சில் வந்து தோற்றுருக்காங்க. இன்னும் 2 கேம் சிஎஸ்கேவுக்கு வந்து இருக்குது. அந்த 2 லீக் போட்டியில் வந்து என்னதான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலுமே அது வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு அந்தளவுக்கு வந்து திருப்தியை கொடுக்காது அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். dhoni க்கு இப்போ வயசு வந்து 43 ஆயிடுச்சு. dhoni வந்து இப்போ இருக்கக்கூடிய சிஎஸ்கே டீமை விட்டுட்டு வெளில போகிறதுக்கு அவருக்கு வந்து மனசு வரல அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து இப்போ டீம் வந்து சரியில்லை, டீம் வந்து பழைய ஃபார்மில் இல்லை, புது பிளேயர்ஸ் யாருமே எல்லாமே இப்போ தான் வந்திருக்காங்க. அப்போ டீம் வந்து செட்டில் ஆகாமல் இருக்கிறப்ப டீமை விட்டுட்டு வெளில போகிறது அப்படிங்கிறது ஏற்ற ஒரு முடிவாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீசன்லையும் ஆடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை dhoni எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஏலத்துலையும் dhoni வந்து அடுத்த சீசனுக்கான பிளேயர்ஸ் எடுக்கக்கூடிய அந்த மினி ஆக்ஷன்லையுமே கலந்துக்குவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போதைக்கு வந்து உடல் ரீதியாக dhoni வந்து ஓகே தான். அவரால் வந்து சிக்ஸர்களை இன்னும் அடிக்க முடியுது, விக்கெட் கீப்பிங்கில் வந்து ஒரு மின்னல் வேகத்தில் அவரால் ஸ்டம்பிங் வந்து பண்ண முடியுது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஓகே தான். பட் இருந்தாலும் களத்தில் ரொம்ப நேரம் dhoni யால் நிற்க முடியலை. ஒரு 5-6 ஓவர்லாம் dhoni ஆட விட்டோம் அப்படின்னா அவரால் ரன்கள் அடிக்க முடியலை, கஷ்டப்படுறாரு. பட் கடைசி ஒரு 2-3 ஓவரில் உள்ள களத்துக்கு வந்தார் அப்படின்னா நல்லா ஆடுறாரு.
இருந்தாலும் ஓகே தான். இதே நிலமை வந்து மெயின்டைன் ஆனிச்சு அப்படின்னா நிச்சயம் அவரால் அடுத்த சீசன் முழுக்க ஆட முடியும். அந்த ஒரு முடிவை தான் இப்போ வந்து dhoni வந்து எடுத்திருக்காரு. பட் திரும்ப வந்து கேப்டனாக ருத்ராஜ் கெய்க்வாட்டை தான் வந்து போட போகிறாங்களாம். கெய்க்வாட் தலைமையில் வந்து கடந்த ஒரு 1.5 சீசனாக பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் உடனே அதுக்காக வந்து அவரை மாற்றணும் அப்படின்னா அவர் மென்டலாக பாதிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு மென்டலாக அவருக்கு வந்து அது வந்து ஒரு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால திரும்ப வந்து கெய்க்வாட்டை தான் கேப்டனாக போட போகிறாங்க. இப்போ வந்து நடக்க போகிற அடுத்த 2 லீக் போட்டியில் dhoni தற்காலிக கேப்டனாக இருப்பார். பட் அடுத்த சீசனில் ருதுராஜ் கெய்க்வாட் தான் வந்து கேப்டன்சி வந்து பண்ணுவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அடுத்த சீசனில் ஓரளவுக்கு வந்து ஒரு செட்டிலான டீமை கொடுத்துட்டு தான் dhoni வந்து ரிட்டையர் ஆக போகிறாராம். இன்னொரு புறம் வந்து ரவீந்திர ஜடேஜாவை மினி ஆக்ஷனில் அனுப்ப போகிறாங்க. ஒன்று ஜடேஜாவை திரும்ப எடுக்கலாம், இல்லை ஏலத்தில் ரிலீஸும் வந்து பண்ணலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல வந்து ருதுராஜுக்கு அடுத்தபடியாக வந்து ஓரளவுக்கு நல்ல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பிளேயராக ஜடேஜா இருக்கார். 18 கோடி ரூபாய் வந்து அவருக்கு சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயராக ஜடேஜா வந்து இருக்கார், நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுறாரு. பட் இருந்தாலும் வந்து அது பெருசாக இன்னும் பத்தலைன்னு தான் சொல்லணும். நூர் அகமது இப்போ வந்து மெயின் பவுலராக உள்ளே இருக்கார். ஜடேஜாவை 4வது இடத்துல வந்து ஆட வச்சாங்க. பட் அதில் வந்து ஒரு கேமில் நல்லா ஆனார் அப்படின்னா 4 கேமில் வந்து சொதப்புறாரு. வயசும் இவருக்கு வந்து ஆயிடுச்சு. அதனால வந்து இன்னுமே ஜடேஜாவை நம்புனா அது வந்து டீமுக்கு அந்தளவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக வந்து இருக்காது. வேற ஒரு நல்ல யங் பிளேயரை வந்து உள்ளே கொண்டு வந்தே ஆகணும். அவரை வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயராக வந்து பர்ஃபார்ம் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜடேஜாவை மினி ஆக்ஷனில் அனுப்ப போகிறாங்க. கம்மியான தொகையை திரும்ப சிஎஸ்கே வாங்கலாம், அப்படி இல்லை ஏலத்தில் விட்டாலும் விடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு முடிவு தான் வந்து இப்போ சிஎஸ்கே எடுத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. நன்றி.